மன்னர் கிருஷ்ணதேவராயரின் தோட்டத்தில் பலவிதமான பழவகை மரங்களும் காய்கறிச் செடிகளும் இருந்தன. அவற்றில் உயர்ரக வகை கத்தரிக்காய் செடியும் ஒன்று. ஒருநாள் மன்னர் அரண்மனையில் வெளிநாட்டு தூதுவர்கள் வந்திருந்ததால் பெரிய விருந்து நடந்தது. அந்த விருந்தில் தெனாலிராமனும் கலந்து கொண்டு நன்கு சாப்பிட்டான். விருந்திலேயே அவன் மிகவும் சுவைத்துச் சாப்பிட்டது அந்த அற்புத கத்தரிக்காயை தான். விருந்து முடிந்ததும் தெனாலிராமன் நேரே வீட்டிற்கு வந்தான். விருந்தில் கத்தரிக்காய் ருசி பற்றி மனைவியிடம் ஒரே அடியாக புகழ்ந்தான். இதைக் கேட்ட அவன் மனைவிக்கு அந்த கத்தரிக்காய் சாப்பிட வேண்டுமென்று நாக்கில் எச்சில் ஊறியது. தன் ஆசையை தெனாலிராமனிடம் தெரிவித்தான். அதற்குத் தெனாலிராமனோ, கத்தரிக்காயை அரண்மனை தோட்டத்தில் இருந்து பறித்து வர முடியாது. ஏகப்பட்ட காவல், மேலும் கையும் களவுமாக பிடிபட்டால் மரண தண்டனைதான் கிடைக்கும். ஆகையால் என்னால் கத்தரிக்காய் கொண்டு வர இயலாது என தெரிவித்து விட்டான். இருப்பினும் அவன் மனைவி விடுவதாக இல்லை. உங்களிடம் நான் வேறு எதுவும் கேட்கவில்லையே, ஆசைப்பட்டு கத்தரிக்காய் தானே கேட்கிறேன். இது கூடவா உங்களால் முடியாது என்று அவனை நச்சரிக்கத் தொடங்கினாள். மனைவியின் நச்சரிப்புத் தாங்க முடியாமல் கத்தரிக்காய் திருடத் தீர்மானித்தான். அன்று இரவு தோட்டத்துக்குள் புகுந்தான். நிறைய கத்தரிக்காய்களை பறித்துக் கொண்டு ஒருவருக்கும் தெரியாமல் வீடு வந்து சேர்ந்தான். கத்தரிக்காய்களை மனைவியிடம் கொடுத்து சமையல் செய்யச் சொன்னான். அவன் மனைவியும் அன்று நள்ளிரவில் சமையல் செய்து முடித்தாள். பின் சுவைத்துப் பார்த்தாள். தெனாலிராமன் சொன்னது போலவே மிகவும் ருசியாக இருந்தது. கத்தரிக்காயை வெளித்திண்ணையில் படுத்துறங்கும் சிறுவனான தன் மகனுக்கும் கொடுக்க விரும்பினாள். ஆனால் தெனாலிராமனோ அவனுக்கு கொடுக்க விரும்பவில்லை. காரணம் அவனோ சிறுவன். நாளை கத்தரிக்காய் திருடு கண்டுபிடிக்கப்பட்டமை குறித்து விசாரணை என்று வந்தால் சொல்லிவிடுவானோ என்று பயந்தான். அவன் மனைவி விடுவதாக இல்லை. அவனுக்கும் அவசியம் கொடுக்க விரும்பினாள். இதற்கு தெனாலிராமன் ஒரு தந்திரத்தை கையாண்டான். வெளியில் படுத்திருந்த தன் மகன் உடல் முழுவதும் தண்ணீரை ஊற்றி நனைத்தான். பின் அவனை எழுப்பி, தம்பி இப்போது மழை பெய்கிறது. ஆகவே உள்ள வந்து படு என்றான் தெனாலிராமன். இது உண்மை என்றே நம்பினான் சிறுவன். பின் அவனை உள்ளே அழைத்துச் சென்று வேறு உடை உடுத்தி விட்டு கத்தரிக்காய் குழம்பு சாதம் பரிமாறப்பட்டது.
அவனும் சாப்பிட்டவுடன் தூங்கிவிட்டான். மறுநாள் அரண்மனைத் தோட்டத்தில் ஏராளமான கத்தரிக்காய் திருடு போயிருப்பது கண்டு பிடிக்கப்பட்டது. மன்னர் எல்லோரையும் அழைத்து விசாரித்தார். ராஜகுரு தாத்தாச்சாரியார், இது தெனாலிராமனின் கை வரிசையாகத்தான் இருக்கும். அவன்தான் இப்படிப்பட்ட காரியத்தை துணிந்து செய்வான் என்றார். மன்னரும் நம்பினார். பின் தெனாலிராமன் அழைத்து வரப்பட்டான். மன்னர் தெனாலிராமனிடம் விசாரித்ததில், கத்தரிக்காய் திருட்டுக்கும் எனக்கும் சம்பந்தமே இல்லை என்று ஒரேயடியாகச் சாதித்து விட்டான். பின் இவனிடம் விசாரிப்பதில் ஒன்றும் பயன் ஏற்படாது என்று கருதிய மன்னர் அவன் மகனிடத்தில் விசாரித்ததால்தான் உண்மை வெளிப்படும் என்று கருதி மகனை அழைத்து வரச் செய்தார். அவனிடம் மன்னர் நேற்று என்ன குழம்பு சாப்பிட்டாய் என்று கேட்டார். அதற்கு அந்தச் சிறுவனோ, நேற்று இரவு மழை பெய்து கொண்டு இருந்தபோது கத்தரிக்காய் குழம்பு சாப்பிட்டேன் என்றான். இதைக் கேட்ட மன்னர் உட்பட அனைவரும் திகைத்தனர். நேற்று மழையே பெய்யவில்லையே அப்படியிருக்க சிறுவன் மழை பெய்ததாக உளறுகிறானே. இது அவன் கண்ட கனவாக இருக்கும் என்று நினைத்து அவனையும் தெனாலிராமனையும் ஒன்றும் கேட்காமல் விட்டு விட்டனர். இவ்வாறு தெனாலிராமன் தன் தந்திரத்தால் தப்பித்துக் கொண்டான்.